Hi friends,
Welcome to Pavi's vlog.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல இருக்க மலைக்கோட்டைக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
மலைக்கோட்டைக்கு வந்திருக்கோம்.
ஏங்க?
எங்க மலைக்கோட்டை வாங்க போலாம் போலாம்.
ஆமாம் ஆமாம். ஐய்
இதுதாங்க எங்கள் ஊர் மலைக்கோட்டை ஃப்ரெண்ட்ஸ்.
மலைக்கோட்டை ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ ஸ்டெப்ஸ் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்?
அது தெரில ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் இங்கே வந்தீங்கன்னா நிறைய திண்டுக்கல்ல இருக்க எல்லா காதலர்களும் சனி ஞாயிறுனா இங்கே தான் இருப்பாங்க.
நான் கூட்டம் மேலே தான் இருக்குமா?
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஓகே, நல்லா கைப்பிடி குஞ்சு.
இன்னைக்கு ஏறி நம்ம நாளைக்கு தான் போவோம். அஞ்சு ஏறாச்சும் இறங்குங்க கீழே, எல்லாம் திருப்பி மொதல் நாளைக்கு வாங்க. அம்பர்லாம் எடுத்துட்டு வந்திருக்கலாம் நம்ம.
ஆமாண்டி. ஓ வரேம்மா வரேன்.
இங்க பாரு, ஷால் வச்சிருக்காங்க.
அது குழந்தைக்கு தான்.
ஆனா பிரியா வெயில் அடிக்கும் தெரிஞ்ச கருப்பா.
எஸ் பை. கார்
செருப்பு போட்டு ஏற முடியல, அது ஓடிட்டு இருக்கு. வா வா, ஏன் உட்கார்ற ஆண்டி? ஏன் உட்கார்றீங்க? கோயில் ஃபங்க்ஷன் போல இருக்கு இல்ல?
விகாஸ் என்ன ஓடுறது பாரு.
ஹேண்ட்பேக் போட்டு ஏறிட்டால மேல. கீழே பார்த்து கீழே பார்த்து ஸ்டெப்ஸ். வீடியோ தானே? அங்க போடுறா ஹோல் திண்டுக்கல் தெரியுதுடா.
நாள நாள
திண்டுக்கல் திண்டுக்கல். ஒரு வழியா தூக்கிட்டாங்க. வாங்க போலாம்.
இதுதான் எங்க ஊர், இதுதான் எங்க மண்.
திப்பு சுல்தான் இங்க தான் சண்டை போட்டாரா, போர் தொடுத்தாரா தெரியல. ஆனா இதுதான் உங்க ஊர், இதுதான் உங்க மண், அப்படிதானே?
குதிரி அங்க போ.
குஜிலன். இந்த மரம் அழகா இருக்கு.
வர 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 வர
ஓ, இதுக்கு மேலேயும் போலாமா?
இன்னும் போறோம் மேல.
ஹாய் ஆண்டி, என்ன பண்றீங்க? உங்க மண்ணை பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்க சிட்டி?
ஏறுது பாரு, அதுவும் பயப்படாம.
அவனே தான் ஏறுவானா? நல்லா இருக்கு.
கீழே வா.
ஏ புடிப்பா அவனை. இங்கெல்லாம் ஒளிஞ்சிருந்து தாக்குதல் நடக்குமா?
அதுக்கு போய் அதுக்குள்ள போய்.
பேசுங்க பவிதா.
ஆ குரங்கு.
தியாஸ் இங்க பாரு.
வா.
ஓ சொன்னதை மீறியே போறேன். ஏய் நான் சொல்லிட்டேன் உட்கார்ந்தேன்.
வா.
வா.
இங்க ஏறி வா, இங்க ஏறி வா. எஸ்.
ஹலோ.
ஏ என்னது இது வருதா?
கோயில் மேலே இருக்கு. இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். போகிற நேரத்தலாமா சரண்ராஜ்? ஓ அம்மான்ட்டு அப்பாங்கிறான் பாரு. இப்போ ஒரு நடத்தலாமா தியாஸ்? ஓகேவா? ஓகே. ஓ
சூழல் ஒரு
ஆ சூடே இல்லை. இது கல் தானே?
இரும்பு.
இரும்பா?
ம்
இரும்புல சூடு இல்லையா? ஹோல் திண்டுக்கல்லும் தெரியுது.
போடுங்க.
வாங்க டிஜிஎல். இதுதான் கோயிலா? ரொம்ப பழைய காலத்து கோயில். மேலே வர்றதுக்குள்ள ரொம்ப மூச்சு வாங்குது, முடியல. என் சாமி, என் சாமி இங்கே இருக்கு.
சாமி.
என் சாமியே இங்கே இருக்குடா. பைத்தியங்க.
முடியல.
D G L, thanks for this amazing place. ஆனால் நீங்கள் ராங் டைமில் கூப்பிட்டு வந்துட்டீங்க. ரொம்ப வெயிலாக இருக்குது. எல்லாம் வர்றதா இருந்தால் ஈவினிங் வாங்க, ஃபோர் ஓ கிளாக் மேலே வாங்க. அப்போ தான் வந்து வெயில் வந்து கம்மியாக இருக்கும்.
எப்படி இருந்தாலும் பின்னாடி தானே வாய்ஸ் தருவேன். இப்போ ஏன் வாய்ஸ் சொல்ற?
That's it guys. இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. நாங்கள் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு கிளம்பிட்டோம், கோயம்புத்தூர் கிளம்பிட்டோம். இந்த இடத்துல நாங்கள் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நல்லா என்ஜாய் பண்ணோம். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.